ஆ சரி.
நடைபெற்ற சிறிய மாவட்ட பந்தயத்திற்கு தெற்கு ராஜபுரம் மூன்றாம் ரூபாய் 21,001 வழங்குவோர் திரு ஜி சண்முகராஜ் அவர்கள், முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஏ. நடைபெற இருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு பந்தயத்தில் முதல் வழங்குவோர் திரு பி மோகன், முன்னாள் எம்எல்ஏ அவர்கள், அஇஅதிமுக வழங்குவோர் திரு பொன்முருகன் அவர்கள், திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் புது பாண்டியபுரம் வழங்குவோர் அருமை ஸ்ரீ திரிபுர சுந்தரி அம்மன் வடக்கா செல்லியம்மன் திருக்கோயில் கமிட்டி அளவு புதியப்பட்டு 5001 வழங்குவோர் திரு கிட்டு என்ற கிருஷ்ணமூர்த்தி நாயக்கர் நினைவாக RSK Saminatham. பூஞ்சிட்டு மொத்தம் 15 ஜோடி போட்டு போடுங்க போட்டு வண்டி மூவ் பண்ணுங்க. மாடு விட்டாச்சு போட்டுங்க போடுங்க மாடு விட்டாச்சுன்னா போடுங்க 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 போடுங்க. தற்சமயம் முதலாவதாக மாதேஷ் ராமச்சந்திராவை துப்பாக்கி விட்டு வராங்க.
போடு போடு.
மாடு போட்டு விட்டாங்க நின்னுக்கோயா, மாடு போட்டு விட்டாங்க நின்னுக்கோ. போடுங்க போடுங்க. முதலாவதாக மாதேஷ் ராமச்சந்திராவை துப்பாக்கி, இரண்டாவதாக ஸ்ரீ மாரியப்பாறை கர்ப்பசாமி ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் கோயில் திரைச்சாபுரம் தம்புராட்டியம்மன் திரு பங்களா வல்லநாடு. மூன்றாவதாக எஸ் வள்ளி வத்தவரிக்கப்பட்டு
கொஞ்சம் தள்ளி ஓடி, கொஞ்சம் தள்ளி ஓடிக்கோ. மாடு பாரு ரொம்ப பக்கத்தில் வருது.
கமிட்டிக்காரங்க அவர்கள் கௌரவம் பார்க்கிறேன். தற்சமயம் முதலாவதாக சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி திரைச்சாபுரம்.
ஆ ஓடி ஓடி ஓடி, சும்மா
பஸ் இருக்கு, ஓட்டாளி வந்து பஸ் இருக்கு, பஸ் இருக்கு, வலது பஸ் இருக்கு, வேகத்தடை இருக்கு, வேகத்தடை இருக்கு.
சும்மா ஓடிக்க ஓடிக்க, ஸ்லோ பண்ணாத.
அடுத்தடுத்து வேகத்தடை ஓட்டாளி கவனத்துக்கு செல்வா கயிறு பத்திரம், கயிறு பத்திரம், கயிறு பத்திரம். தற்சமயம் முதலாக மாதேஷ் ராமச்சந்திராபுரம் துப்பாக்கிப்பட்டு, இரண்டாவது R S Sureshkumar Iyengar bakery K Thirachchapuram Thambiratti Amman துணை பங்களா வல்லநாடு. மூன்றாவது எஸ் எம் வள்ளி வர்த்தகப்பட்டு. கடுமையான போராட்டம். மாதேஷ் ராமச்சந்திராபுரம் துப்பாக்கிப்பட்டியா, எஸ் எம் வள்ளி வர்த்தகப்பட்டியா? நான்காவது ஆனா பைக்கு அட்வான்ஸ் வாங்கினேன்.
போட்டு போட்டு.
தற்சமயம் முதலாக ஏய் தம்பி அட்வான்ஸ் ஓட்டிங்க. செல்வம் செல்வம் பின்னாடி ஏத்திக்கோ. மாடு சைட்ல வரும்போது யாரும் சொல்லிக்கோ, அது யாரா இருந்தாலும் சரி. மாடு சைட்ல வரும்போது ஏறிக்கோ தம்பி. செல்வம் பின்னாடி சொல்லிக்கோ, மாடு சைட்ல வரும்போது ஏறிக்கோ சொல்லி, சரியா? ஆ சரி சரி, போட்டுமுண்ணா, கொஞ்சம் போட்டுமுண்ணா, இழுத்து போட்டுமுண்ணா, போட்டுமுண்ணா, போட்டுமுண்ணா. தற்சமயம் முதலாவதாக மாடு ராமச்சந்திராபுரம் துப்பாக்கிப்பட்டி இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி ஈசான் வல்லநாடு பேக்கரி இணைந்து இரண்டாவதாக, மூன்றாவது எஸ் எம் வள்ளி வந்து
மனோஜ்.
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பின் முதலாவது R S Suresh Sri Mariyappara Karuppasamy R S Sureshkumar Iyengar bakery K Thirunchapuram Eesan Vallanadu இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக மாதேஷ் ராமச்சந்திராபுரம் துப்பாக்கிப்பட்டி இரண்டாவதாக, மூன்றாவது எஸ் எம் வள்ளி வர்த்தக ரெட்டிப்பட்டி. டைட்டில் போடானே பைக் முன்ன வாங்க, முன்ன வாங்க, முன்ன வாங்க, வா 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 வா. ஒரே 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 ஒருத்தர் மூணு பேர் வாடா. R S Suresh Sri Mariyappara Karuppasamy R S Sureshkumar Iyengar bakery Eesan Vallanadu Pangala இணைந்து முதலாவது, இரண்டாவது மாதேஷ் துப்பார்பட்டி ராமச்சந்திராபுரம், மூன்றாவது எஸ் எம் வள்ளி வர்த்தக ரெட்டிப்பட்டி.
இந்த ரெண்டு மாட்டை மட்டும் விடு. ஆமாம், ரெண்டு மாட்டை மட்டும் விடு. அப்படியே விட்டுரு விட்டுரு டக்குன்னு. வலது பக்கம் ஏறிக்க, வலது பக்கம் ஏறிக்க.
ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி ஈசான் வல்லநாடு முதலாவதாக, இரண்டாவதாக மாதேஷ் ராமச்சந்திராபுரம் துப்பார்பட்டி இணைந்து இரண்டாவதாக, மூன்றாவது வர்த்தக ரெட்டிப்பட்டி.
ஓடிக்கோ, கொஞ்சம் தள்ளியே ஓடிக்கண்ணே. அப்படியே ஓட்டு, அப்படியே ஓட்டு.
நான்காவதாக செந்தேவனாதிரை மடத்து சிவஞானமூர்த்தி வெள்ளிமலை கலைச்செல்வி ஏசுடைய கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்கம். கொஞ்சம் மெல்ல போட்டுக்கணும், மெல்ல போட்டுக்கணும், மைக் வந்து மெல்ல போட்டுமே, மைக் வந்து மெல்ல போட்டோம். மாடு ரொம்ப தள்ளி வருது. தற்சமயம் முதலாவதாக ஸ்ரீ மாரியப்பாறை கருப்பசாமி RS Sureshkumar Iyengar bakery
முன்னாடி மாறிக்க.
வல்லநாடு முதலாவதாக, இரண்டாவதாக மாதேஷ் ராமச்சந்திரன் துப்பாக்கிப்பட்டு மூன்றாவதாக, மூன்றாவதாக எஸ்ஐ நான்காவதாக செந்தில் வள்ளிமலையாக கலைச்செல்வி ஏஎஸ்பி கவிஸ்ரீ மித்ரா பேங்க் சொக்கலிங்கபுரம்.
தள்ளி போ, தள்ளி போ.
அப்படியே போட்டு, அப்படியே போட்டு, அப்படியே போட்டு. ஆனா பைக்கு கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்க, பைக்கு அட்வான்ஸ் வாங்க, அட்வான்ஸ் வாங்க. முதலிடத்தை பிடிப்பதற்கு மாசானமா செல்வமா மாரி ராஜாவா காசியா முத்துராமா உடையாரா? ஆமா, போட்டு போட்டோம், அப்படியே போட்டோம். முன்ன வாங்கினேன், முன்ன வாங்கினேன், பார்த்தோம். செல்வமா மாசானமா? செல்வமா புதியமுத்தூர் செல்வமா பாடவனங்கள் மாசானமா? புதியமுத்தூர் செல்வமா பாடவனங்கள் மாசானம்? முதலிடத்தை பிடிப்பதற்கு அருமையான போராட்டம், பரிசு கட்டவே இல்லை. புதியமுத்தூர் செல்வம் சார். ரெண்டு மணி ஏறிக்கா, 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 ரெண்டு மணி ஏறிக்கா. பஞ்சாயத்து வச்சாங்க, மாடு ஜெயிச்சு வரும்போது இறங்காத, இறங்காது.
என்ன?
நடைபெற்று கொண்டிருக்கும் தூத்துக்குடி மாவட்டம் புதியமுத்தூர் ஓட்டப்படாத வட்டம் புதியமுத்தூர் கிராமத்தில் 9 சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்ட அருமை ஸ்ரீ சுந்தர விநாயகர் திருக்கோயில், அருமை திரிபுர சுந்தரியம்மன் திருக்கோயில், அருமை வடக்காச்செல்லியம்மன் திருக்கோயில், அருமை ஊர்காவல் ஒதுங்க ஒதுங்க, அருமை ஸ்ரீ ஐயப்பன் சுவாமி திருக்கோயில் தருமத்துக்கு பூஞ்சிட்டு வாட்ட வேண்டிய பந்தயத்தில் 1 2 15 15 15 15 ஜோடி காளைகளில் தற்சமயம் முதலாவதாக ஸ்ரீ மாரியப்பாறை கருப்பசாமி RS Sureshkumar Iyengar bakery Eesan பங்களா வல்லநாடு இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக மாதேஷ் ராமச்சந்திரன் துப்பாக்கி இரண்டாவதாக, மூன்றாவதாக செந்திட்டு விநாயகரை மடுத்து சிவஞானத்து வள்ளியுடைய கலைச்செல்வி ஏஎஸ்பி பிரதர்ஸ் மூன்றாவதாக, நான்காவதாக எஸ் வள்ளி வந்தேரட்டி வட்டி. ஆனா பின்னாடி வண்டி
பார்த்து பார்த்து பார்த்து.
மனோஜ் வா.
முதலில் கொடியேற்று முதலாவதாக ஸ்ரீ மாரியம்மன்.
முன்னாடி போவேன் ரெண்டாவது போன மாடு தான் உள்ள வச்சா அந்த பேர் மாதிரி அந்த பேர் போயிரு. அது விடு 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 விடு, மாட்டு விடு மாட்டு விடு மாட்டு. ஓடி ஓடி முன்னாடி ஓடி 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 ஓடி. போடு முன்னாடி இரு. போடு முன்னாடி வேறு வேறு போயிரு முன்னாடி. அதாங்கடா போய் போயிருந்தேன்.
சிவபாரதி மங்கள வள்ளலார் மூன்றாவதாக தம்பி
அந்த சைடு மாறிக்க போடு.
பாத்து மாடு ஓட்டுறாங்க வா வா. ஏய் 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 ஏய்டா மாடு சைடுல வருவாயா இருக்க, சைடுல வருவாயா இறங்குற.
மூன்றாவதாக ஸ்ரீ கனகத்தேவர் ஸ்ரீ மூலக்கரை. மாடு ஜாயின்ல வரும்போது இறங்காத. முதலாவதாக ஸ்ரீ மரத்து சிவஞானமூர்த்தி துணை சொக்கரையா பேங்க் சொக்கரையா கனவு தேவர் அருணாச்சல ஸ்ரீ மூலக்கரை. நான்காவது எஸ் வள்ளி வர்த்தகரெட்டிப்பட்டி. ஆமாங்க, தயவு செய்து மாடு ஒண்ணுக்கு ஒண்ணு ஜாயின் வரும்போது எந்த பின்னாட்டியா இருந்தாலும் இறங்காத. ஆமா, இறங்காத. காக்கினா பின்னாட்டி சொல்லி வச்சுக்கோ, இறங்காத. மாதம் நீங்களும் சொல்லிக்கோங்க. ஜாயின் வரும்போது இறங்காத. ஓட்டுங்க, உங்களுக்கு வண்டி மாடு ரேஸ் ஓட்டிக்க. முதலாவதாக செந்தட்டி ஐயனாதுரை மடத்து சிவஞானமூர்த்தி துறை கவிஸ்ரீ முத்தியா சொக்கலிங்காபுரம். இரண்டாவது R S Sureshkumar Iyengar bakery K Thirachchapuram Sivaparvathi Bangala Vallanadu இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக கணவன் தேவர் நினைவாக அருணாச்சல ஸ்ரீ மூலக்கரு. நான்காவது எஸ் வள்ளி வர்த்தரெட்டி பட்டி. ஓட்டிக்க ஓட்டிக்க. நான் பைக் கொஞ்சம் முன்ன வந்துருங்க, பைக் முன்ன வந்துருங்க. அஞ்சுல வர்றது ஆரம்பம். அஞ்சுல ஒரு பச்சை கலர் பண்ணி போட்டு விட்டான் ஒரு சின்ன பையன். அஞ்சு மூலக்கரையும் வர்த்தரெட்டி பட்டி. ஓட்டிக்க ஓட்டிக்க. இறங்கி ஓட்டுங்க. தபாசு காசியா மாசானமா, காசியா மாசானம். கோடியில இருந்து வச்சி பார்க்காத ஓட்டு, கோடியில இருந்து வச்சே பார்க்கணும். செந்தட்டி வயநாதனை மடத்து சிவஞானமூர்த்தி வள்ளிமலை கலைச்செல்வி கவிஸ்ரீமுத்தியா பேங்க் சொக்கலிங்காபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக R S Sureshkumar Iyengar bakery. சரி ஏறிக்க ஏறிக்க. சிவஞானமூர்த்தி சொக்கலிங்கம் தம்பி ஏறிக்க. ஏ முருகன் ஏறிக்க. இரண்டாவதாக R S Sureshkumar Iyengar bakery இரண்டாவதாக. மூன்றாவதாக ஸ்ரீ கணபதி ஸ்ரீ மூலக்கரை. நான்காவதாக எஸ் எம் வள்ளி வர்த்தகரெட்டிப்பட்டி.
மனோஜ் அந்த சைடு வை.
கோடியிலிருந்து வச்சியே பார்க்கணும், வச்சி பார்க்காத ஓட்டு.
மெதுவா மனோஜ்.
பின்னாடி பின்னாடி வச்சி பார்க்காத ஓட்டு. சரவணா சரவணா ஏறிக்க, சரவணா ஏறிக்க, மாடு சைட்ல வரணும், ஏறிக்க சரவணா. செந்தட்டி ஐயனாதுரை மடத்து சிவஞானமூர்த்தி வள்ளியம்மனை கலைச்செல்வி ஏசி கவிஸ்ரீ முத்துராவ் சொக்கலிங்காபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக R S Sureshkumar Iyengar bakery K Thuraichapuram Bangala Eeshan Vallanadu. மூன்றாவதாக கனவு சேர்ந்ததாக அருணாச்சல ஸ்ரீ மூலக்கரை. நான்காவதாக எஸ் எம் வள்ளி வர்த்தகரெட்டிப்பட்டு. ஐந்தாவதாக கவிஸ்ரீ உத்தரா சொக்கலிங்கபுரம் சொக்கலிங்காபுரம் ஐந்தாவதாக. 15 ஜோடிகளில் 5 ஜோடி காலை தனியா, முதல் 2 தனியா, 3 4 5 தனியா, மொத்தம் 4 பரிசு இருக்கு. கவனமா பாத்துக்க.
ஆ போயிடுறியா?
சைட்ல வரும்போது இறங்காது, யாரா இருந்தா சரிதான். முதலாவதாக செந்தட்டி ஐயனார் மடத்து சிவஞானமூர்த்தி வள்ளியமலர் கலைச்செல்வி ஏ சிவரு கவிஸ்ரீமுத்ரா சொக்கலிங்காபுரம். இரண்டாவது ஸ்ரீ மாளிகைப்பாறை கர்ப்பசானந்தன RS Sureshkumar Iyengar bakery Sivaparvathi பங்களா வல்லநாடு இணைந்து இரண்டாவதாக. ஏறிக்க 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 ஏற சைட்ல வரும்போது ஏறிக்க, மாடு பிரிக்கும் போது ஏறிக்கும், யாரா இருந்தாலும் சரிதான். ஆனா முன்ன பைக்கு ஒதுக்குவாங்க. மூன்றாவதாக கனவுத்தேவர் அருணாச்சல தேவர் மூன்றாவதாக. நான்காவதாக முத்துவள்ளி வர்த்தகரெட்டிப்பட்டி கவிஸ்ரீ முத்ரா சொக்கலிங்காபுரம் நான்காவதாக. எல்லைக்கு முன்னாடி யாரும் பிடிக்காத, மாட்டை பிடிக்காத, அருமையா ஓட்டிக்காத, பிடிக்காத பிடிக்காத பிடிக்காத.
மெதுவா மெதுவா.
முதலாவதாக செந்தட்டி ஐயனார் போட்டிங்க, அப்படி போட்டிங்க. முதலாவதாக செந்தட்டி ஐயனார் மடத்து சிவஞான மூர்த்தி வள்ளியம்மாள் நினைவாக கலைச்செல்வி ஏசு முதல் பரிசினை தட்டி சென்றது.
ஓடிக்க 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 ஓடிக்க. நிப்பாட்ட முடியல. அப்படியே பாட்டு பாட்டு.
அருமையான ஓட்டு, கொடியிலிருந்து வச்சியே பார்க்காத ஓட்டு. முதல் பரிசினை தட்டி சென்றது செந்தட்டி ஐயநாதன் மாடு கலைச்செல்வி ஏசு கலைச்செல்வி முதலாவதாக. இரண்டாவதாக ஏறிக்கா, பின்னாடி ஏறிக்கா. சரி சரி. இரண்டாவது மூலக்கார மூணாவது, நாலாவது வர்த்தக ரெட்டிப்பட்டி, அஞ்சாவது பேங்க்.
ஆமா.
சரி சரி.